ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ காலமாக பேசிட்டு இருந்தது துளசி கூட தான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வெட்டி வந்து நம்ம தியா பாப்பா கூட பேசின விஷயம் வெட்டிக்கு தெரியும். அதனால வெட்டி தியா கிட்ட வந்து இந்த விஷயத்த நீங்கள் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அம்மாவுக்கு என் மேலே ஏற்கனவே கோபம், இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இன்னும் கோபப்படுவாங்கன்னு உடனே நம்ம தியா பாப்பாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம அஞ்சலியை தான் காமிக்கிறாங்க. அஞ்சலி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஏன்னா இப்படி எல்லா டோரும் வந்து க்ளோஸ் ஆகி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டோராக வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஃபோனில் வீடியோ பார்க்குற நம்ம மகேஷ்க்கு அலர்ட் வந்ததும் ஃபோனை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அஞ்சலி எல்லா டோரையும் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மகேஷ் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அஞ்சலி இப்படி பண்ணிட்டு இருக்கா, எதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு செம்ம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம துளசியை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. துளசி என்னாச்சுமா இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னதும், அம்மா எனக்கு வேலை கிடைச்சிச்சுமா அப்படின்னதும் சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா சொல்ற துளசி, இத்தனை நாளாக அலைஞ்சிட்டு இருந்தேன், நம்ம தியா பாப்பா வீட்டுக்கு வந்த நேரம் உனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைச்சிருக்கு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குமா அப்படின்னதும், ஆமா நமக்கு காசு தான் முக்கியம், உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும் துளசி, ஆமா கூடிய சீக்கிரமே நல்லபடியா நம்ம தியா பாப்பாவுக்கும் கால் சரியாயிடும் அப்படின்னு நம்ம அஞ்சலியோட அம்மாவும் அண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆமா ஐ ஜாலி அம்மாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு தியா பாப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம அஞ்சலி வந்து நம்ம துளசி வந்து ஆமா கூடிய சீக்கிரம் தியா பாப்பாவுக்கு காலம் சரியாயிடும் அப்படின்னதும் இந்த பக்கம் தியா பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆயிடுது. நம்ம மகேஷ் வந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அஞ்சலி உருன்னுட்டு இருக்காங்க. அஞ்சலி என்னாச்சு, ஏன் அப்செட்டாக இருக்க, என்ன விஷயம் அப்படின்னதும், ஆமா நான் அப்செட்டில் இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம மகேஷ் வந்து அது ஒன்றும் இல்லை அஞ்சலி, என்னோட அஞ்சலி இங்கே இருந்தாலும் நான் ஆஃபீஸில் இருந்தாலும் எனக்கு எப்போவுமே என் அஞ்சலியோட நினைப்பு தான், என் மனசு உன்னை சுற்றி தான் இருக்குது, என்ன ஆச்சு அஞ்சலி, ஏன் நல்லா இருக்க சொல்லு அப்படின்னதும் உடனே நம்ம அஞ்சலி வந்து இங்கே பாருங்க, நான் வீட்டில் தனியாக இருக்கேன், எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது, கதவை திறந்து லேசாக வெளியில் போகலான்னு பார்த்தா கதவு வர வெளியில் லொக் பண்ணிட்டு போயிருக்கீங்க. ஆமாம் எதுக்காக லொக் பண்ணிட்டு போயிருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு செக்யூரிட்டி கூட இல்லை, அவரை வச்சாச்சும் டோரை ஓப்பன் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு அப்படின்னதும், ஐயோ அஞ்சலி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, இப்போ நான் இந்த வீட்டில் இருக்கும்போதோ நீ என் கூட சேஃபாக இருப்ப, இப்போ நான் வீட்டில் இல்லாதப்போ நீ தனியாக இருக்க, அதனால தான் உன்னோட சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக வெளியிலேயே போட்டிட்டு போனேன். அப்படி போட்டினா உள்ள யாரும் இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் வெளியில பாக்குறவங்க நினைப்பாங்க அஞ்சலி அப்படின்னு போதும், ஓஹோ என்னோட சேஃப்டிக்காக தான் போட்டிட்டு போனீங்களா அப்படின்னதும், ஆமா அஞ்சலி, ப்ரோமிஸா உன்னோட சேஃப்டிக்காக தான் நான் போட்டிட்டு போனேன், அதான் செக்யூரிட்டியை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் தெரியுமா அப்படின்னதும், ஓஹோ அப்படின்னா செக்யூரிட்டி இருந்தாங்களா, எங்க செக்யூரிட்டியோட பேர் என்ன அப்படின்னதும் பொய்யா ஒரு பேரை வந்து சொல்றாங்க மகேஷ். சரிங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்படியே எத்தனை நாளைக்கு தானா இருக்கிறது, எனக்கு வெளியில எங்கேயாச்சும் போகணுங்க, இப்போ நீங்க வேலை வேலைன்னு என்ன உள்ளேயே போட்டி வச்சுட்டு போறீங்க, கல்யாணமான புதுசுல அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நீங்க என்னடா கல்யாணத்துக்கு முதலே எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்க, இப்போ நம்ம வெளியில போறதே இல்லை அப்படின்னு போதும், அப்படிலாம் இல்லை அஞ்சலி அப்படின்னுட்டு மகேஷ் வந்து சமாளிக்கிறாங்க. சரி நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாரேன், ரெண்டு பேரும் வெளியில் போய் சாப்பிடலாம். உண்மையாவா? ஆமாங்க, எனக்கு அந்த வெளியில் ரோட்டு கடையில் சாப்பிட்றேன்னா ரொம்ப பிடிக்குங்க, சாப்பிடலாமா அப்படின்னதும், சரி அஞ்சலி உன் விருப்பம் தான் என்னோட விருப்பம் அப்படின்னுட்டு மகேஷ் வந்து ரெடியாக போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெற்றியை தான் காமிக்கிறாங்க. வெற்றி வந்து ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு வந்ததும் அவங்களோட அப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, வீட்டுக்கு வந்ததும் நம்ம துளசியை நினைச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட 3 ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா அண்ணன் ரொம்ப காதல் மயக்கத்துல இருக்கார் போலன்னு. இங்க பார்த்தோம்னா வெட்டி வந்து பூவை பிச்சு போட்டுக்கிட்டே, கடவுளே நீ 2 விஷயம் போட வச்சிருக்கியே, உன் தெரு விளையாடலே ஓஹோன்னு இருக்குங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம வெற்றியோட அண்ணி வந்து, வெற்றி உங்க அப்பா வரட்டா அப்படின்னதும் உடனே வெட்டி போறாங்க. இங்க பாரு, நாளைக்கு எலெக்ஷன் வருது, அதனால நீ நாளைக்கு நல்லபடியா வேலைகளை பார்க்கணும், நீ இங்க இருக்கவே கூடாது அப்படின்னதும், ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாரே, நான் இப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னுட்டு வெட்டி கிடந்து தவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அஞ்சலி மகேஷ் 2 பேரையும் கார் எடுத்துட்டு நேரா வெளியில கிளம்புறாங்க. அப்போ இந்த பக்கம் கவினை தான் காமிக்கிறாங்க. கவின் வந்து நேரா நம்ம அஞ்சலி வர போற அந்த கடைக்கு முன்னுக்கு தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கவினோட ஃப்ரெண்டு வராங்க. டேய் என்னடா இந்த டைம்ல எங்க வந்து நிக்கிற, டேய் வீட்டுல இருக்கவே பிடிக்கலடா, அஞ்சலியோட நினைப்பாவே இருக்கு, அஞ்சலி ஃபோன் ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருந்தா அவளோட நினைவுகள் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி குடிச்சிட்டு இருக்கேன், ஆனா மறுபடியும் மறுபடியும் எனக்கு அஞ்சலியோட நினைப்பாவே இருக்குடா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கவின் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி இங்க நின்று என்ன பிரயோஜனம், வாடா போகலாம் அப்படின்னு போது, இல்லடா அப்படின்னுட்டு அந்த ரோட்ல நின்று குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மகேஷ் அஞ்சலி அந்த கடைக்கு வந்துடுறாங்க. அதுல வந்து 3 பேர் அந்த இடத்துல தேவையில்லாதவங்க இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அஞ்சலி வந்து, சாரிங்க நீங்க இப்படியெல்லாம் கடைகள் எல்லாம் சாப்பிடவே மாட்டீங்க, எனக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதான் இந்த கடையில சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க.
என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம அஞ்சலி சொன்னதும், ஐயோ இதில் என்ன இருக்கு அஞ்சலி, உன் சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், சரி வாங்க போகலாம் அப்படின்னு அஞ்சலி காரை விட்டு இறங்கலான்னு எடுக்கிறாங்க. ஏய் இரு இரு, நீ இங்கே ரிலாக்ஸாக இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு நம்ம மகேஷ் வந்து காரை விட்டு இறங்கி நேராக போய் அங்கே பானிபூரி வாங்கிக்கிறாங்க. இதை அந்த இடத்துல இருக்கிற 3 பேர் வந்து அசிங்கமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மகேஷ் நேராக காருக்குள்ளேயே எடுத்துட்டு வந்து என் அஞ்சலிக்கு நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னுட்டு அஞ்சலிக்கு வந்து கியூட்டா ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. டேய் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் நேரா கார்கிட்ட வராங்க. வந்து என்னப்பா பண்ற, பொண்டாட்டிக்கு ஆசையா ஊட்டி விடுறியா அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மகேஷ் செம டென்ஷன் ஆயிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. இங்க பாருங்க, மைண்ட் your words, என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா பேசுங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. இதை வந்து நம்ம கவின் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பாக்குறாங்க. டேய் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, வாடா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னது. டேய் நீ இப்போ குடிச்சிட்டு இருக்க, அங்கே ஏதோ தகராறு நடக்குது, ஃபர்ஸ்ட் வாடா போகலாம் அப்படின்னு கவினோட ஃப்ரெண்ட் வந்து கூப்பிடுறாங்க. டேய் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அஞ்சலி காரை விட்டு இறங்கி வராங்க. இதை பார்த்த கவினுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. உடனே கண்ணை கசக்கிட்டு பாக்குறாங்க. பார்த்தா அஞ்சலி. இதை பார்த்த கவின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடிக்கடி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மகேஷ் வந்து அந்த ரவுடிங்க கூட சண்டை போடலான்னு எடுக்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க எதுக்குங்க தேவையில்லாத வேலை, வாங்க போகலாம் அப்படின்னு போதும் அஞ்சலி என்ன பேசிட்டு இருக்கானுங்க, என்ன சும்மா விட்டுட்டு வர சொல்றியா, எரு அஞ்சலி, இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்ததான் சரி அப்படின்னதும், ஐயோ பிளீஸுங்க வாங்க போகலாம், தகராறு வேணாம் வாங்க அப்படின்னு அஞ்சலி வந்து சமாளிச்சுட்டு வண்டி எடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடிஞ்சிருது.